Hi friends, இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வெரைட்டி ரைஸ் தான் செய்ய போகிறோங்க. இந்த வெரைட்டி ரைஸை லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸு சுத்தமாக காலியாக தான் வருங்க. இந்த ரெசிப்பியை ஹீமோக்ளோபின் குறைபாடு உள்ளவங்க, கால்சியம் குறைபாடு உள்ளவங்களாம் அவசியம் எடுத்துக்கிறது நல்லது. சாதாரணமாகவே நம்ம எல்லாருமே வாரத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த பொடி யூஸ் பண்ணிவிட்டு இந்த சாதத்தை சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமான ரெசிப்பியில் இதுவும் ஒன்று. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு பொடி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு அடிக்கனமான கடாய் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை பருப்பு சேர்க்குறேன். இதை கைவிடாமல் நீங்கள் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கலர் கரெக்டாக நமக்கு வறுப்பட்டு வரும். பாதி அளவு வறுப்பட்ட பிறகு இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம் பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கருப்பு உளுந்து, தோலோடு இருக்க உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் கலர் சேஞ்ச் ஆன பிறகு இதில் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறோம். இன்றைக்கி சேர்த்த பருப்புக்கு நான் இன்றைக்கி குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நல்ல காரமான மிளகாய் இது, ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்து அதையும் இதனுடையே சேர்த்து கலந்து விட்டுடலாம். அந்த சூட்லேயே சீரகம் நல்லாவே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதில் நம்ம வெள்ளை எள்ளு சேர்க்கிறோம். இது ஆல்ரெடி வறுத்த எள்ளு தான். கடாயில் சூடு கொஞ்சம் இருக்குது, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வெள்ளை எள்ளு இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கடாய் நல்லா திக்கான கடாய் அப்படிங்கிறதுனால சூடு நிறைய நேரம் நமக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். அதனால சீரகம் சேர்க்கும் போதே நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் மூணு கைப்பிடி அளவுள்ள காஞ்ச கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கேன். இது ரூம் டெம்பரேச்சர்லேயே காஞ்ச கருவேப்பிலை இலைகள் தான். கருவேப்பிலையை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணியில் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஃபேன் காற்றுலையே நீங்கள் ஆற விட்டுடுங்க. நல்ல வெயில் காலமாக இருந்தால் ஒரே நாளில் இது போல் சுருண்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் ஆகும். அந்த கடாயில் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதனோட கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள், கால் டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக தூளுப்பு சேர்த்து இது போல் கொர கொரப்பாக ஒரு பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பவுடரை நீங்கள் கிட்டத்தட்ட மூணு ஆழாக்கு அரிசியை சாதமாக வடித்தா எவ்வளவு வருமோ அதுக்கு யூஸ் பண்ணலாம். நமக்கு தேவையான அளவு நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த பொடியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ஆறு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி படாமல் காற்று போகாமல் பார்த்துக்கோங்க. ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சிட்டிங்கன்னா கலர் மாறாமல் சூப்பராக இருக்கும்.
இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், கடலெண்ணெய் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் அரை கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்போடு நம்ம பாதாம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இது நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் அரை கைப்பிடி அளவுள்ள வறுத்த தோல் எடுத்த வேர்க்கடலையை இதில் நான் சேர்க்கிறேன். தோலோட வேர்க்கடலை நம்ம சேர்க்கிற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாங்க. தீயை நல்லா குறைச்சிட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சுக்கோங்க. சீரகம் நல்லாவே பொரியட்டும். காஞ்ச மிளகாய், நீல மிளகாய், குண்டு மிளகாய் எது இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு இதில் கிள்ளி தாளிச்சுக்கோங்க. விதைகள் நிறைய இருந்ததுன்னா நீங்கள் விதைகளை தட்டிட்டு மிளகாவை மட்டும் இதில் சேர்த்துருங்க. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆழாக்கு அளவுள்ள அரிசியை சாதமாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தை இதில் சேர்க்கிற பாஸ்மதி அரிசியை நான் இன்றைக்கி சேர்க்கிறேன். பச்சரிசி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு பச்சரிசி சேர்க்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சாதாரணமாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி சாதத்தை இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான அளவு பொடி இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய நீங்கள் பொடி சேர்த்துடலாம். பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த சூடான சாதத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் விட்டு கலந்துக்கலாம். நெய் சேர்க்கிற மாதிரி இருந்தால் எண்ணெயோட அளவை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. சூப்பராக கலந்து விட்டு இந்த கருவேப்பிலை சாதத்தை ஒரு அப்பளத்தோடையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சிப்ஸு சிப்ஸு நம்ம மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. பிள்ளைங்க விரும்பி கேட்குறாங்க அப்படின்னா கொஞ்சமாக சிப்ஸ் கூட கொடுக்கலாம். இல்லைன்னா வெறுமனவே சாப்பிட்லாங்க, அவ்வளவு சுவையாக இருக்கும். சாப்பிட கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸியான இந்த ரெசிப்பியை வாரத்துக்கு ரெண்டு நாளாவது பிள்ளைங்களுக்கு சாப்பிட பழகுங்க. அப்படி இல்லைன்னா தினமும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் சூடாக நம்ம ஃபஸ்ட்டு சாப்பாடு தட்டில் போடுவோம் இல்லைங்களா, அப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பொடி சேர்த்துட்டு அதனோட நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு பிசைஞ்சு ரெண்டு கைப்பிடி அளவு சாப்பிட்டாலே போதுங்க. உடம்புக்கு அது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். இந்த கருவேப்பிலை பொடி சாதத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.